உறவுகளே, இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வெண்டைக்காய் தோட்டம். வெண்டைக்காய் தோட்டத்தில் வந்து கோரை அதிகமாக முளைஞ்சிருக்குது. இதை அப்படியே வளர விட்டால் செடியை, வெண்டைக்காய் செடியை மறைச்சி கோரை அதிகமாக வளர்ந்து நிற்கும். அந்த நேரத்தில் க காயோ அல்லது களை வெட்டவோ முடியாது. அதனால் வந்து கோரை வந்து அடியோடு எடுக்கிறது நல்லது. அந்த கிழங்கு வெளியில் வர அளவுக்கு கொத்தி எடுக்கணும். மழை நிமித்தமாக மூணு நாலு நாளாக அந்த கிளை எடுக்காமல் அப்படியே காலையிலேருந்து ச ஒரு ரெண்டு மணிக்கு எடுத்து அதோட மழை வந்துடுது, நிறுத்திடுறோம். அதனால் தொடர்ந்து இது ஒரு ஏக்கரா ஒரு ஏக்கராவே வந்து ஒரு ஒரு வாரமாக அந்த களை வெடி எடுக்க வேண்டிய சூழ்நிலை. இது அந்த புல் மருந்து அடித்தாலும் புல் மட்டும்தான் சாகுமே தவிர அடியில் இருக்கிற கிழங்கு சாகாது. அதனால் வேண்டி அடியோடு அந்த கிழங்கு எடுக்கணுன்னா நல்லா களை கொத்தி அடியோடு கிழங்கு எடுக்கணும். அப்போ தான் பயிர் நல்லா விளையும். நன்றி.